அவையோர் அனைவருக்கும் பணிவான வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம்முடைய தேவி உபாசனா சத் சங்கத்தில் சிறப்பான இந்த பக்தி சார்ந்த நிகழ்வுகளை தொடர்ந்து முன்னின்று வழிகாட்டி நடத்தி கொண்டிருக்கும் பரமேஸ்வரன் ஐயா மற்றும் அவையில் இருக்கும் அனைத்து பெரியவர்கள் அடியார்கள் ஒவ்வொருவருக்கும் பணிவான வணக்கம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர் வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே, மைந்தா குமரா மறைநாயகனே. நாயன்மார்கள் அருள் வரலாறு எண்பதாவது பகுதி தேவி உபாசனா சத் சங்கத்தில் இன்றைக்கு முப்பத்து ஆறாவது நாயன்மார் அருள் அருள் சிந்தனையாக சிறுத்தொண்டர் புராணம் மற்றும் களற்றறிவார் நாயனார் புராணத்தை இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் முருகப்பெருமான் மீது கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாத பெருமான் பாடி அருளி செய்த பாடல். இந்த முருகப்பெருமான் அவனோடு நம்முடைய அப்பனும் அம்மையும் இணைந்து சோமாஸ்கந்தராக காட்சி கொடுக்க சிறுத்தொண்டர் அவருடைய மனைவியாகிய திருவெண்காட்டு நங்கை அவர்கள் இல்லத்தில் பணிபுரியும் பணிப்பெண், இப்படி இவங்க மூவருக்கும் இந்த ஒரு சோமாஸ்கந்தர் வடிவத்தில் இறைவன் காட்சி அளித்து அவர்களுக்கு சிவபதவி கொடுக்கிறார். அந்த சிறுத்தொண்டர் புராணத்தை தான் நாம் இன்றைக்கு முதலாவதாக சிந்திக்க இருக்கிறோம். திருச்செங்காட்டங்குடி என்கின்ற காவிரி நதி பாயும் சோழவள நாட்டில் பரஞ்சோதியார் என்ற இயற்பெயரோடு அவதரித்தவர் சிறுத்தொண்ட நாயனார். மாமாத்திரர் குலத்தில் தோன்றியவர் அவர். இது மருத்துவம் சார்ந்த தொழில்களை செய்பவர்கள் இந்த குலத்தை சார்ந்தவர்கள் என்ற ஒரு செய்தியும் சில நூல்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த குலத்தை சார்ந்த நம்முடைய பரஞ்சோதியார் மற்றும் மற்றவர்கள் எல்லோருமே பூணூல் அணியும் ஒரு வழக்கம் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பரஞ்சோதியார் அப்போது ஆட்சி புரிந்து கொண்டிருந்த இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன், அவருடைய அந்த ஆட்சியில் படைத்தளபதியாக இருந்து அவர் சேவை புரிந்து கொண்டு வருகிறார். சிறந்த வீரதீரர். அப்பொழுது வாதாபி கொண்டான் என்று பெயர் பெற்ற அந்த இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன், அவருடைய காலம் கிபி அறுநூற்றி முன்னூற்றி முப்பது. அந்த அறுநூற்றி முப்பதுகளில் வாழ்ந்த அந்த நரசிம்மவர்ம பல்லவர் அவர்தான் வாதாபி கொண்டான் என்ற பெயர் பெற்றார். அந்த ஒரு அற்புதமான அந்த வரலாற்று சிறப்பு மிக்க இரண்டாம் புலிகேசியை வென்ற அந்த போரில் படைத்தளபதியாக இருந்து வாதாபியில் வெற்றி வாகை சூடிய பல்லவ மன்னவனின் படைத்தளபதியாக இருந்தவர் தான் நம்முடைய பரஞ்சோதியார். இப்படிப்பட்ட அந்த வீரதீரராக இருக்கும் அவர் சிறந்ததொரு சிவனடியார். அவருக்கு அந்த சிறுத்தொண்டர் என்ற நாமம் அவருக்கு கிட்டியதுக்கு காரணப்பேராக அமைந்ததற்கு காரணமே அவர் இவ்வளவு வீரதீர செயல்களில் சிறந்தவராக இருக்கிறாரே, ஆனால் அவர் இறைவனிடம் அவர் கொண்ட பக்தியும் அடியார்களுக்கு அவர் ஆற்றும் அந்த தொண்டும் அன்பும் அன்பில் சிறந்து பணிவில் திளைத்து அவர் ஆற்றிய தொண்டாகும். அதுதான் அவருக்கு அந்த பேரை பெற்று கொடுத்தது. ஆனாலும் சிறுத்தொண்டர் என்று ஏன் அவரை அழைத்தார்கள் என்றால் அது அவருடைய அந்த பணிவின் காரணமாக. தான் எத்தகைய தொண்டினை ஆற்றினாலும் இறைவன் முன், இறை அடியார்கள் முன் அந்த பணியானது சிறியதே என்ற ஒரு ஆழமான பக்தியும் அருமையான அந்த பணிவும் அவருக்கு இருந்தபடியால் அந்த சிறு தொண்டு தொண்டர் என்ற ஒரு நாமத்தையே அவர் ஏற்றுக்கொண்டார் நம்முடைய சிறுத்தொண்ட நாயனார். அவர் இத்தகைய போரில் அவர் வெற்றி வாகை சூடியவுடன் எல்லோரும் அவரை பார்த்து சிறந்த சிவத்தொண்டர், அதனால் இவர் முன்னர் யாரும் நிற்க முடியாது, இவருடைய இந்த வீரதீர செயல்களுக்கு முன்னால் யாராலும் இவரை வெற்றி கொள்ள முடியாது என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த நிலையில் பல்லவ மன்னன், தாங்கள் இத்தகைய ஒரு சிவ பக்தராக இருக்கின்றீர்கள், உங்களை நான் இப்படி போர் சார்ந்த செயல்களில் படையில் பணியாற்ற இதுகாரும் செய்துவிட்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும், தாங்கள் சிவத்தொண்டினை முழுமையாக ஆற்ற செல்லுங்கள் என்று சொல்லி பொன்னும் பொருளும் அவருக்கு மானியங்களையும் கொடுத்து கௌரவிக்கின்றார் பல்லவ மன்னன். உடனே நம்முடைய சிறுத்தொண்டரும் மகிழ்வோடு சென்று திருச்செங்காட்டங்குடியில் அவருடைய அவர் மனம் முடிக்கும் நல்லாள் திருவெண்காட்டு நங்கை என்று புராணங்களில் சொல்லப்படுகின்றது. சிறந்ததொரு தம்பதியர், அன்பு நிறைந்தவர்கள். எதனால் என்றால் ஒருவர் எண்ணத்தை மற்றொருவர் முடித்து வைக்கும் பாங்குடையவர்கள் இந்த இருவர்.
பரஞ்சோதியார் நினைப்பதை அவருடைய மனையாள் அவள் அவர்கள் முடித்து வைப்பார்கள். அவர்கள் திருவெண்காட்டு நங்கை மனதில் தோன்றும் எண்ணங்களை பரஞ்சோதியார் நிறைவேற்றுவார். அப்படி ஒரு ஆதர்ஷ தம்பதிகள் என்று சொல்லுவோமே, அப்படிப்பட்டவர்கள். அப்படி சிறந்ததாக இல்லறத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. அவன் முத்தாக இருக்கின்றான், தவழ்கின்றான், வளர்கின்றான், நடைப்பருவம் வருகின்றது, பள்ளிக்கு செல்கின்றான். அவனுக்கு ஒரு அருமையான பெயர். சிறப்புடையவர்கள் இவர்கள் அனைவருமே. சீராளதேவர் என்று அந்த மகனுக்கு பெயர் சூட்டி அவனை சீராட்டி வளர்க்கின்றார்கள். இந்த ஒரு சூழலில் சிறுத்தொண்ட நாயனாருடைய தொண்டு அளப்பற்கரியது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் சிவனடியார்கள் அவர்களை தன்னுடைய வீட்டுக்கு வரவழைத்து ஒரு சிவனடியாருக்காவது திரு அமுது செய்வித்து எல்லா அறுசுவை உணவுகளெல்லாம் சமைத்து அன்போடு பரிமாறி பக்தி செய்து அதன் பிறகுதான் அவர் உண்பார். அப்படிப்பட்ட நம்முடைய சிறுத்தொண்டர் அந்த திருச்செங்காட்டங்குடியில் மேவியிருக்கும் கணபதீச்சரத்தில் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமானை நித்தமும் சென்று வணங்கி தொழுது வருவார். அவருடைய திருவடி நீழலில் இருந்து இந்த சிவத்தொண்டையும் ஆற்றி வந்தார். அது மட்டுமல்ல, அன்பு மிகுந்து அடியார்கள் அனைவருக்கும் என்னென்ன சேவைகள் தொண்டுகள் செய்ய இயலுமோ அவ்வளவையும் செய்து வந்தார். இவருடைய தொண்டை யார் அறிந்தார்? உண்மையான பக்தியை யார் அறிவார்? இறைவன் அறிவான். அதனால் திருக்கையிலிருந்து வருகின்றான் இறைவன். பைரவ வேடம் தாங்கி வருகின்றான் சிவபெருமான். சங்கம பைரவர் என்று அவருக்கு இந்த சிறுத்தொண்டர் புராணத்தில் அவருக்கு நாமம் சொல்லப்படுகின்றது. பைரவ சங்கமர் என்று சொல்லலாம். அதாவது பைரவர் என்பது சிவபெருமானுடைய அவருடைய வடிவங்களில் மகேஸ்வர வடிவங்களில் ஒன்று. சங்கமம் என்பது அடியார். ஆக சிவ அடியார் வேடம் தாங்கி வருகின்றார் இறைவன். கையில் சூலமும் கபாலமும் ஏந்தி வருகின்றார். அவர் இங்கே வந்தவுடன் அவர் சிறுத்தொண்டருடைய வீட்டிற்கு இல்லத்திற்கு வரும் பொழுது அங்கே சிறுத்தொண்டர் இல்லை, அவருடைய மனையாள் இருக்கின்றார். தாதிப்பெண் சந்தன சந்தன நங்கை என்பது அவருடைய பெயர், அந்த பணிப்பெண்ணுடைய பெயர். அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த திருவெண்காட்டு நங்கையிடம் நம்முடைய இறைவன் சொல்லுகின்றார், சிறுத்தொண்டரை பற்றி வினவுகின்றார். அவர் சார்ந்த அவருடைய அந்த அன்பு மிகுதியால் அவர் செய்யும் அடியார்களுக்கு ஆற்றும் அந்த தொண்டினை கேள்விப்பட்டு வந்தேன், அவர் எங்கே என்று கேட்கின்றார். அவர் இல்லை என்று சொன்னவுடன் இவர் உடனே நான் அந்த திருக்கோயிலில் உள்ள ஆத்தி மரத்திற்கு, அதாவது அந்த கணபதீச்சுரம் திருக்கோயிலின் அந்த தலவிருட்சமானது ஆத்திமரம், திரு ஆத்திமரம். அந்த ஆத்தி மரத்துக்கு அடியில் நான் நிற்கின்றேன் என்று சொல்லிவிட்டு போய்விடுகின்றார். சிறுத்தொண்டர் அன்றைக்கு வருகின்றார். இன்று எல்லா இடங்களில் தேடியும் இன்றைக்கு நம்முடைய இல்லத்திற்கு திரு அமுது செய்விக்க சிவனடியார் யாருமே கிடைக்கவில்லை என்று வருத்தத்தோடு பகர்கின்றார். உடனே மிகுந்த மகிழ்ச்சியோடு திருவெண்காட்டு நங்கை சொல்லுகின்றார், அடியார் ஏற்கனவே வந்துவிட்டார், இப்படி திருவேடம் தாங்கி அடியார் வந்துவிட்டார், ஆனால் அவர் இங்கு இல்லை, அங்கே ஆத்து மரத்தடியில் அவர் நிற்கின்றார் என்று சொன்னவுடன் சிறுத்தொண்டர் மிகுந்த மகிழ்ச்சியோடு சென்று தரிசிக்கின்றார். அவரை வணங்கி, அவர் திருவடிகளில் வணங்கி அவரிடம் தன்னுடைய அன்பையும் பக்தியையும் வெளிப்படுத்தி தாங்கள் திருஅமுது உன் எடுத்துக்கொள்வதற்கு வர வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது நம்முடைய பைரவ சங்கமர் என்ன சொல்லுகின்றார் என்றால், உன்னுடைய தொண்டை பற்றி கேள்விப்பட்டு உன்னை பார்ப்பதற்காகவே வந்தேன். நான் ஆறு மாத காலமாக எந்த உணவையும் உட்கொள்ளவில்லை. ஆறு மாத கால முடிவில்தான் உணவை உட்கொள்வேன். நான் உட்கொள்ளும் உணவை உன்னால் கொடுக்க முடியுமா என்று எனக்கு சந்தேகம் இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். உடனே சிறுத்தொண்டர், அடியார்கள் எந்த ஒரு உணவினை கேட்டாலும் அது எப் எங்கே இருந்தாலும் அதை கொண்டு வர என்னால் முடியும் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிடுகின்றார். எப்படி மருத்துவர்களிடத்தில் பொதுவாக நாம் இதை மாதிரியான ஒரு ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கும் பொழுது நம்முடைய காரியம் நடந்தாக வேண்டும் என்று சொல்ல எப்பாடுபட்டாவது நான் இதை கொடுத்து விடுவேன், இதை செய்து விடுவோம் என்று சொல்லுவோமோ, அதே போல எனக்கு இது அரிதான விடயம் இல்லை, எந்த பொருளாக இருந்தாலும் அந்த அருமையான உணவுப் பொருளை அடியார் கேட்ட பொருளை நான் கொண்டு வந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டார். அரிதான பொருளாக எதுவுமே இல்லை, அடியார் கேட்டால் நான் கொண்டு வந்து விடுவேன் என்று சொன்ன மாத்திரத்தில் பைரவச்சங்கமர் கேட்கிறார், நான் பசுவினுள் பசு அமுதம் வேண்டி வந்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். உடனே சிறுத்தொண்டருக்கு மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. என்னிடம் ஆநிரை கூட்டங்கள், ஆட்டு கூட்டங்கள், எருமை மாடுகள் என்று எல்லா நிறைகளும் என் என்னிடம் உள்ளன. அந்த ஒரு வசதியை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்றான். தாங்கள் எந்த வகை பசுவினை கேட்டாலும் உணவாக கேட்டாலும் அந்த அமுதத்தை உங்களுக்கு கறி சமைத்து படைக்க ஆவன செய்கின்றேன் என்று சொல்லுகின்றார். சைவ சித்தாந்தத்தில் பசு என்பது உயிரை குறிக்கும். பதி பசு பாசம். ஆக அந்த உயிரைத்தான் இறைவன் பைரவச்சங்கமர் கேட்கிறார். நான் கேட்பது அந்த பசு அல்ல, ஐந்து வயது நிரம்பிய ஒரு ஆண்மகன், அவன் அந்த குலத்திற்கு அந்த தாய் தந்தையருக்கு ஒரே மகனாகத்தான் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த மகனுடைய அந்த மைந்தனுடைய தாயும் மனம் உவந்து மனதில் எந்த ஒரு சலனமும் இன்றி அந்த தன்னுடைய அந்த மைந்தனை பிள்ளையை அவனை மனமுவந்து எனக்கு அமுதாக கறி சமைத்து படைக்க வேண்டும் என்று சொல்லிவிடுகின்றார். அதுவும் உயர்ந்த குலத்தில் பிறந்த பிள்ளையாக இருக்க வேண்டும். அதை கேட்டவுடனும் சிறுத்தொண்டருக்கு எந்த ஒரு சலனமும் இல்லை. அடியார் தன்னிடம் அமுது தன் வீட்டிற்கு வந்து அமுது உண்ண அவர் சம்மதித்து விட்டார். அது ஒன்றே அவர் எதிர்பார்த்தது. மற்ற விடயங்களை அவர் அதை பற்றியே நினைக்கல சிறுத்தொண்டர். உடனே தன் வீட்டிற்கு அவசரமாக வருகின்றார். தன்னுடைய மனையாளாகிய திருவெண்காட்டு நங்கையிடம் இதை வந்து சொல்லுகின்றார். இப்படி யார் பொருளுக்காக குழந்தையை தத்து கொடுப்பார்கள், ஆனால் அவர்கள் இப்படி குழந்தையை சிவனடியாருக்கு நர அமுதாக சமைத்து கொடுக்க யார் சம்மதிப்பார்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு நிமிடம் யோசிக்கவில்லை சிறுத்தொண்டர். நேராக திருவெண்காட்டு நங்கையிடம் கேட்கின்றார், நீ உன்னுடைய குழந்தையை இந்த நர அமுதுக்காக கொடுத்து விடு என்று சொல்லிவிட்டார். ஒரே வார்த்தை தான். அதை கேட்ட திருவெண்காட்டு நங்கையும் எந்த ஒரு சலனம் இல்லாது, தந்தையாகிய உங்களுக்கு மெய்ப்பொருளை உணரும் ஒரு வாய்ப்பை நம்முடைய குலத்தை சார்ந்த இந்த மைந்தன் நமக்கு கொடுக்கின்றான், அவன் உன் உங்களுக்கு கொடுக்கின்றான், அந்த ஒரு வாய்ப்பு நமக்கு அரிதான வாய்ப்பு. இத்தகைய குலத்தினுடைய சிறப்பை காப்பாற்ற வந்த மைந்தனாக நமக்கு சீராளதேவன் இருப்பது நாம் பெற்ற புண்ணியம் என்று ஒரே வார்த்தை சொல்லிவிட்டு பள்ளிக்கு சென்ற குழந்தையை அழைத்து வந்து நர அமுது கொடுக்க கொடுக்க போகின்றார்கள், அடியாருக்கு படைக்க போகின்றார்கள். அதனால இறைவனுக்கு நம்ம நிவேதனமாக செய்கின்ற எந்த பொருளையும் சுத்தமாக படைப்போம். அது மட்டுமல்ல, அதை நாம் நாம் முகோ மோந்து பார்க்க மாட்டோம், நாம் நுகர மாட்டோம். அதை அதை வாசனைகளை நாம் நுகரக்கூடாது. அதனால் அந்த குழந்தையை அழைத்து வந்து தன் தாயானவள் அந்த திருவெண்காட்டு நங்கை அந்த குழந்தையை நன்கு அவனை சுத்தப்படுத்தி எந்த அழுக்கும் இல்லாது அவனுடைய உடலில் அவனை தூய்மைப்படுத்தி அவனை அவனுடைய திருக்கரங்களை அவனுடைய தலையை தந்தையானவர் சிறுத்தொண்டர் அவர் பிடித்து கொண்டு, அதே சமயத்தில் அவனுடைய கால்களை தாய் பிடித்து கொள்கின்றாள். அந்த குழந்தையை தன்னுடைய தாயும் தந்தையும் தன்னை கொஞ்சுகின்றார்கள் என்றுதான் நினைக்கிறானாம் அந்த குழந்தை. அப்படி ஒரு பா அந்த ஒரு பாவத்தோடு அந்த குழந்தையை கறி சமைப்பதற்கு தயாராகின்றார்கள் சிறுத்தொண்டரும் அவருடைய மனையாளாகிய திருவெண்காட்டு நங்கையும். அது மட்டுமல்ல, அந்த குழந்தையை கட்டி பிடித்து கொண்டாராம் சிறுத்தொண்டர். ஆனால் உச்சி மோந்து பார்க்கவில்லையாம். ஏனென்றால் அவன் இறை அந்த இறை அடியாருக்கு, சிவன் அடியாருக்கு அவன் உணவாக அமுதாக அவன் படைக்கப்பட போகின்றான். அதனால் அதை பத்து செய்யக்கூடாதல்லவா? அதனால் உச்சி கூட முகரவில்லையாம். அந்த குழந்தையை அவர்கள் கையும் கால்களையும் பிடித்தவுடன் வாளால் அரிந்து அரிந்து கொடுக்கின்றார் நம்முடைய சிறுத்தொண்டர். அவனுடைய உடலின் உறுப்புகளில் உள்ள இறைச்சியெல்லாம் திருவெண்காட்டு நங்கையாகிய அந்த சீராளதேவருடைய தாய் அவள் கறியாக சமைக்கிறாள். இவர்களுக்கு உதவி செய்கின்றாள் அந்த வீட்டு பணிப்பெண். அவளுக்கும் இத்தகைய பேறு கிடைத்திருக்கிறது. இந்த ஒரு தருணத்தில் நாம் இதை எப்படி அணுக வேண்டும்? இதை உரையாக சொல்ல மட்டுமே எனக்கு தகுதி இருக்கு. இதை உணரவோ இதை உணர்த்தவோ தகுதி எனக்கு இல்லை. ஆனால் அவர்கள் எப்பேற்பட்ட அருளாளர்களாக, ஒரு பெரிய ஒரு பேரான்மாக்களாக இருந்துகிறார்கள் என்றால், இந்த உடலானது மாயினுடைய காரியம். நாமே நமக்கு சொந்தம் இல்லை, நாமே இறைவனுடைய அடியார்கள். பின்பு நம்முடைய குலத்தில் வந்தவர்களோ நம்முடைய உறவுகளோ எப்படி நமக்கு சொந்தமாகும்? அனைத்தும் இறைவனுக்கு தான் சொந்தம். இந்த இறைவன் இந்த ஆன்மாவினை எதற்கு இந்த உடலில் புகுத்தினானோ அந்த காரணத்தை அறிந்து அந்த ஆன்மா இறைவன் திருவடியை சேர்வதற்குண்டான காரியங்களை மட்டுமே ஆற்றும் பெரிய மனிதர்கள் இவர்களெல்லாம். அத்தகைய புனித வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் இவர்களெல்லாம். அப்படி அந்த சீராள தேவனுடைய உடல் உறுப்புகளின் இறைச்சியெல்லாம் சமைத்து தலையை மட்டும் தனியாக வைத்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த மாதிரி அடியார்கள். அவர் அந்த பைரவ சங்கமர் சொல்லிவிடுகிறார், நான் உத்தராபதியிலிருந்து வருகின்றேன், அதாவது வடதேசத்திலிருந்து வருகின்றேன். ஆகையினால் இப்படி அடியார்கள் எல்லாம் தலைக்கறியை அவர்கள் உண்ண மாட்டார்கள் என்று எடுத்து வைக்கின்றார்கள். சிவபெருமானை அழைக்கின்றார். அவருக்கு எல்லா உபச்சாரங்களையும் செய்து அவர் முன் இந்த கரி அமுதினை, பிள்ளை கரி அமுதினை வைக்கிறார்கள். பைரவ வேடம் தாங்கி வந்த இறைவன், எல்லாருக்கும் காவலாக இருக்கக்கூடியவன், எத் இத்தகைய கரி அமுதனை அவன் கேட்டிருக்கின்றான். உணவருந்த உட்காருகின்றான். என்னோடு அமர்ந்து சாப்பிட இன்னொரு சிவனடியார் எங்கே என்று கேட்கின்றான். உடனே சிறுத்தொண்டர் வாயிலில் சென்று பார்க்கின்றார். வேறு அடியார் கிடைக்கவில்லை. நீதான் திருநீர் அணிந்திருக்கிறாயே, உன்னை விட ஒரு சிறந்த சிவனடியாரா, நீ வந்து என் அருகில் உட்கார் என்கின்றார். சிவனடியார் நம் இல்லத்தில் திரு அமுது உட்கொண்டால் போதும் என்ற ஒரு எண்ணத்தை தவிர, அதுதான் தனக்கு தான் இந்த பிறவி எடுத்ததற்குண்டான அந்த காரணம் அதுதான் என்பது மட்டும்தான் சிறுத்தொண்டருக்கு. அதனால் உட்காருகின்றார். அவருக்கும் ஒரு பரிகலம் என்ற ஒரு அழகான தமிழ் சொல் ராஜாஜி அவர்கள் எழுதியிருக்கிறார். பரிகலம் அவருக்கும் வைக்கப்படுகின்றது. அவருடைய பரிகலத்திலும் பிள்ளைக்கறி வைக்கப்படுகின்றது. அடுத்ததாக இறைவன் கேட்கின்றான், உன்னுடைய மகன் எங்கே என்று கேட்கின்றார். உடனே அவர் எனக்கு உனக்கு மகன் உண்டு அல்லவா, அவனை அழை என்று சொல்லவுடன், எனக்கு மகன் உண்டு, ஆனால் அவன் இப்பொழுது உதவான் என்று சொல்லுகின்றார். இல்லை, அவனும் வந்தால்தான் நான் இந்த உணவு அருந்துவேன் என்று சொல்லி, நீ சென்று அவனை கூப்பிடு, அவன் வருவான் என்றவுடன் உடனே இவர் பதை பதைத்து எழு எழுந்து இவரும் இவருடைய மனையாளாகிய திருவெண்காட்டு நங்கையும் வாசலுக்கு சென்று சீராளா சீராளா என்று அழைக்கின்றார்கள். அந்த முத்து போன்ற அந்த செல்வன், அவன் மணி போன்ற அந்த பற்கள் பொருந்திய அந்த புன் சிரிப்போடு அவர்களை நோக்கி ஓடி வருகின்றான், தன் தாய் தந்தையரை நோக்கி. இங்கே வீட்டிற்குள் அவர்கள் பார்க்கும் பொழுது அங்கே இறைவன், அந்த சிவனடியார் பைரவ சங்கமராக வந்த இறைவனும் இல்லை, அந்த கறி அவை அந்த கறி சமைத்த அந்த உணவும் இல்லை. இதற்கிடையில் அவர் தலைகறியும் கேட்கின்றார். இறைவன் தலைகறி இல்லை என்றவுடன் தலைகறியையும் அந்த வீட்டு பணிப்பெண் இருக்கின்றாள் அல்லவா, அவளுடைய தொண்டு எத்தகையது என்று உணர்த்துவதற்காகவே இந்த ஒரு சம்பவம். அவள் தலைகறியையும் ஒருவேளை அடியார் கேட்டால் அதற்காக அதையும் நான் சுத்தம் செய்து சமைத்து வைத்திருக்கின்றேன் என்று அதையும் கொண்டு வருவாள் அந்த பணிப்பெண். இப்படி இந்த மூவருக்கும் இறைவன் இறைவி உமாதேவியாரோடு ரிஷப வாகனத்தில் சோமாஸ்கந்த வடிவம் எடுத்து அவர்களுக்கு இருவருக்கும் இடையில் முருகப்பெருமான் சத்தாக இறைவன், சித்தாக இறைவி, ஆனந்தமாக முருகனாக அவர்களுக்கு அந்த சத்து சித்து ஆனந்த நிலையை சிறு தொண்டருக்கும் அவருடைய மனையாளாகிய திருவெண்காட்டு நங்கைக்கும் அந்த பணிப்பெண் அவளுக்கும் சந்தன நங்கை அவர்கள் மூவருக்கும் கொடுத்து இறைவன் காட்சி கொடுத்து அத்தகைய அற்புதமான திருவிளையாடலை பைரவ வடிவம் தாங்கி அத்தகைய அந்த பைரவ வடிவத்தை இந்த பூத உடல் தாங்கிய அந்த ஒரு நிலையிலேயே கண்ணால் கண்டு அனுபவிக்கும் பேறு பெற்ற அந்த சிறு தொண்டர் தான் எப்பேற்பட்ட ஒரு நாயனாராக இருந்திருக்க முடியும். அவருக்கு சிவகதி கிடைத்தது. இருந்தாலும் இந்த பூத உடலில் இருக்கும் பொழுதே அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் பைரவ வேடத்தில் பைரவ திருவேடம் தாங்கி இறைவன் காட்சி கொடுத்தார் என்றால் அது மகேஸ்வர வடிவங்களில் ஒன்று. இறைவன் அரு இறைவன் சொரூப இலக்கணத்திலிருந்து தடத்த நிலைக்கு இறங்கும் பொழுது சதாசிவன் ஐந்து முகங்கள் கொண்ட இறைவன் அந்த சதாசிவ முகத்திலிருந்து அடுத்ததாக இருபத்தைந்து வடிவங்கள், பின்பு அது அறுபத்தி நான்கு வடிவங்களாக விரிவடைகின்றது. அவற்றில் பைரவ வடிவமும் ஒன்று. அத்தகைய திருவேடத்தை நேரிலேயே காணுகின்றார்கள் என்றால் எத்தகைய மலபரிபாகம் அடைந்த ஆன்மாக்களாக அவர்கள் இருந்திருக்க வேண்டும். அவர்களிடம் மாயையாகிய காரியம் எதுவுமே இருக்காது.
அதனால்தான் அத்தகைய ஆன்மாக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சிவத்தொண்டை ஆற்றும் ஒரு பக்குவம் இருந்திருக்கிறது. அப்பேற்பட்ட அடியார்களிடம்தான் இறைவனும் இத்தகைய திருவிளையாடல்களை இறைவன் உணர்த்துவான். நமக்கெல்லாம் தோணும், அப்படி இவ்வளவு அரிதான விடயங்களை செய்தால்தான் இறைவன் நமக்கு காட்சி கொடுப்பானா என்றால், இந்த நாயன்மார்களிலேயே பூமாலைகள் கோர்த்து இறைவனை அடைந்தவர்கள், சிவகதி அடைந்தவர்களும் இருக்கின்றார்கள். அடியார்களுடைய அவர்களுடைய அந்த ஆடைகளை அவற்றை தொடை அவற்றையெல்லாம் நன்கு துவைத்து அதன் வாயிலாகவே சிவகதி அடைந்த நாயன்மார்கள் இருக்கின்றார்கள். இப்படி சிறு தொண்டிலிருந்து பெருந்தொண்டுகள் வரை இறைவனுக்கு எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. அவனுக்கு அல்லது அல்லாதது என்பதெல்லாம் இல்லை. நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட பக்தி மார்க்கத்தில் தொண்டில் எதனை பிடித்து கொண்டு எந்த அளவுக்கு நாம் பக்தி சிரத்தையோடு அந்த தொண்டினை ஆற்றுகின்றோம், இறைவன் மேல் எத்தகைய அன்பினை வைத்திருக்கின்றோம், அவனைத் தவிர மற்ற விடயங்களில் நாம் பற்றற்றவர்களாக இருக்கின்றோமா என்பதை தவிர அந்த காரியங்களை நாம் எந்த அளவுக்கு உண்மையான அன்போடும் பக்தியோடும் ஆற்றுகின்றோம் என்பதைத்தான் இறைவன் அவன் பார்ப்பான். அவனுக்கு தெரியும் எந்தெந்த உயிரினுடைய பக்குவ நிலையை பொறுத்து அவரவரை ஒவ் தன்னுடைய படிநிலையில் ஏற்றுவதற்கு இறைவன் ஆவன செய்வான் என்று சொல்லி இந்த சிறுத்தொண்ட நாயனார் அவரை நம் ஞானசம்பந்த பெருமானும் சந்தித்திருக்கிறார். அவர் திருச்செங்காட்டங்குடிக்கு வரும் பொழுது சிறுத்தொண்ட நாயனாரோடு சென்று அவர் வழிபட்ட கணபதீச்சரத்தில் வீற்றிருக்கும் இறைவனை வழிபட்டு பதிகம் பாடியிருக்கிறார். அந்த இறைவன் மீது சிறுத்தொண்டர் ஆற்றிய சிவத்தொண்டுகளையெல்லாம் சிறப்பிக்கும் விதமாக, போற்றும் விதமாக அவருடைய பெயரை சொல்லி பதிகம் பாடியிருக்கிறார் ஞானசம்பந்தர். அந்த பதிகத்தோடு நாம் இன்றைக்கு நிறைவு செய்வோம். இது ஒன்றாவது திருமுறையில் அறுபத்தோராவது பதிகமாக பதிகத்தில் இடம்பெறும் பாடல்கள். கூறாரல் இறைதேர்ந்து குளமுலவி வயல்வாழும் தாராவே மடனாராய் தமியேற்கொன்றுரையீரே சீராளன் சிறுத்தொண்டன் செங்காட்டங்குடிமேய பேராளன் பெருமான்தன் அருள் ஒரு நாள் பெறலாமே என்று ஒரு பாடலும், இந்த பதிகத்தில் உள்ள ஒவ்வொரு பாடலிலும் சிறுத்தொண்டருடைய அந்த திருநாமம் இடம்பெற்றிருக்கிறது. ஞானசம்பந்தர் போற்றி பாடி இந்த அற்புதமான பதிகத்தை நமக்கு அருளியிருக்கின்றார். கூறாரல் இறை தேர்ந்து குழமுலவி வயல் வாழும் தாராவே மடனாராய் தமியேற் கொன்றுரையீரே சீராளன் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய சீராளன் சிறு தொண்டன் செங்காட்டங்குடி மேய பேராளன் பெருமான் தன் அருளொரு நாள் பெறலாமே. செடி நுகரும் சமணர்களும் சீவரத்த சாக்கியரும் படி நுகராதயர் உளப்பார் அருளாத பண்பினான் பொடி நுகரும் சிறு தொண்டர் அருள் செய்யும் பொருட்டாக கடிநகராய் வீற்றிருந்தான் கணபதி சரத்தானே. படிநகராய் வீற்றிருந்தான் கணபதி சரத்தானே. கடிநகராய் வீற்றிருந்தான் கணபதி சரத்தானே.
திருச்சிற்றம்பலம். இந்த கணபதீச்சரத்தில் விநாயகப் பெருமான் இறைவனை வழிபாடு ஆற்றிய அந்த தல வரலாறும் இருக்கிறது. வாதாபி கொண்டான் என்ற பெயர் பெற்ற பல்லவர்மன் அவனுடைய படையில் இருந்த அந்த பரஞ்சோதியார் அங்கிருந்து வாதாபி விநாயகரை அவர் கொண்டு வந்தார். அதையும் திருத்தலத்தில் அவர் வைத்து வழிபாடு ஆற்றினார். இந்த தலத்தினுடைய பெயரும் கணபதீச்சரம் என்று போற்றப்படுகின்றது. இப்படி எல்லாம் வல்ல அந்த இறைவனின் திருவருளால் சிறுத்தொண்ட நாயனார் அவருடைய திருப்புராணத்தை அருள் வரலாற்றினை இன்று சிந்தித்தோம். அடுத்த பகுதியில் நம்முடைய களற்றறிவ கழறிற்றறிவு நாயனார் ஆகிய சேரமான் பெருமாள் நாயனார், கழறிற்றறிவார் நாயனார் என்று போற்றப்பெற்ற அவருடைய அருள் வரலாற்றை அருள் அடுத்த பகுதியில் சிந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.